Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நம்ம பேண்ட்ரியில் வந்து சூப்பராக தோசைக்கு, சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு Ellu Thogayal தான் பண்ண போகிறேன் என்னோடய ஸ்டைலில். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நம்ம ட்ரையாக தான், நம்ம சொட்டு எண்ணெய் கூட சேர்க்க போகிறது கிடையாது. ஆனால் டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், அதுக்கு நான் கேரண்டி. வாங்க அதை ஒன்றா ரோஸ்ட் பண்ணிடலாம். ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ஒரு அரை கப் எள்ளு எடுத்துட்டுருக்கேன். நீங்கள் எவ்வளோ பேருக்கு தொகையில் அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அளவு கூட குறைச்சி எடுத்துக்கோங்க. இது நல்லா செவக்க வறுக்க போகிறோம். நல்ல சுத்தமான எள்ளாக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே போட்டுருங்க. இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இதில் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சப்போஸ் எள்ளு வந்து சுத்தமாக இல்லை, மண் அந்த மாதிரி இருக்குன்னா. இந்த தொகையில் வந்து கருப்பு எள்ளுலேயும் பண்ணலாம், ரொம்ப ரொம்ப சத்து. வெள்ளை எள்ளுலேயும் பண்ணலாம். நான் வெள்ளை எள்ளில் இன்றைக்கி பண்ணுறேன். இந்த நிறம் மாறி வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது நல்லா வறுபட ஆரம்பிச்சிச்சு. இந்த பாருங்க வெடிக்குது பாருங்க வெளியில். இப்போ வந்து இது நல்லா ஆறட்டும், நல்லா ஆறட்டும். உளுந்த பருப்பு இது வந்து கொஞ்சம் கால் கப்பு மிளகா, அதாவது கொஞ்சம் உரப்பு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிடணுன்னா உரப்பு கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு வந்து உரப்பு வந்து கம்மியாக சேர்த்துக்கணுன்னா இதுலேருந்து ஒரு 2 மிளகா குறைச்சிருங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவந்து வரணும், மிளகாயும் கொஞ்சம் வறுபடணும். கலர் கொஞ்சம் கருப்பாகும்ல, வறுபடணும். ட்ரையாக ரோஸ்ட் பண்ணும்போது மிளகா கருகுற மாதிரி இருக்கும். ஆனால் கருகுற அளவுக்குலாம் வறுக்கக்கூடாது, ஓரளவு வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். ஏன்னா உளுந்தோடு சேர்ந்து அதுவும் நல்லா வறுபட்டுரும்.
இப்போ இதை எடுத்துடலாம். இதையும் இதோட சேர்த்து ஆற. பூண்டு ஒரு 6, 7, 8 பூண்டு. இது சின்ன நாட்டு பூண்டுன்றனால நான் போட்டிருக்கேன். பெரிய பூண்டுன்னா ஒரு 4 பூண்டு போட்டால் போதும். இந்த உளுந்து பருப்பு சூட்லேயே இந்த பெருங்காயத்தை இதில் கலந்துருவோம். தனியாக ரோஸ்ட் பண்ணோம்னா அடுப்பில் போட்டோம்னா கருகி போயிடும். பூண்டு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதையும் மாற்றிடலாம். இந்த ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, உப்பும் கொஞ்சம் ஈரமாக இருக்கு போல, இதையும் லேசாக வறுத்துருவோம். இந்த மழை நேரன்றனால புளி கொஞ்சம் ஈரமாக இருக்குது. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதெல்லாம் நல்லா ஆறட்டும். இதோட வந்து நம்ம தேங்காய் சேர்த்து அரைக்க போகிறோம். தேங்காய் சேர்க்காமையும் அரைக்கலாம். ரெண்டு விதமான மெத்தட் இருக்குது. நான் வந்து தேங்காய் சேர்த்து அரைக்கிறேன். நான் இது குயிக்காக பண்ணலாம், ஈஸியாக இருக்கும், நல்லா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதுலேயும் கருப்பு எள்ளில் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாமே ஆறிடுச்சு. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிடலாம். நான் தேங்காய் ஆல்ரெடி எனக்கு தேவையான அளவு சேர்த்துட்டுருக்கேன். நான் ஒரு 4 பத்து தேங்காய் அதில் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்து ஒரு ஓட்டு ஓட்டிகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
வாவ்
இது நல்லா கொர கொரப்பாக அரைக்கலாம். அதை கொஞ்சம் பெரிய மிக்சியில் கூட வச்சு அரைச்சிருந்துருக்கலாம். அதனால தான் மேலே வரைக்கும் இருக்குது. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து எந்த ஒரு தாளிப்போ விருப்பப்படுறவங்க தாளிச்சுக்கலாம். ஆனால் எனக்கு தாளிப்பு எதுவுமே தேவையில்லை. இது வந்து நோ ஆயில். இதை இந்த சட்னியை வந்து தொகையில் சர்வ் பண்ணிடலாம்.
வாவ், உண்மையிலே இது நோ ஆயிலுங்கிறனால ரொம்பவே ஹெல்த்தியானதுல எள்ளெல்லாம் சேர்த்து.
ஆமாம், உருட்டு பருப்பு இன்னும் சொல்லப்போனால் நம்ம எப்போவுமே கருப்பு உளுந்து தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கருப்பு உளுந்து போட்டிருந்தா கூட இன்னும் ஹெல்தி. உருட்டு உளுந்து ரொம்ப நல்லது பெண்கள். பொதுவாகவே எல்லாருக்குமே கால்சியம் நிறைய ஒரு 40+ ஆகும்போது கால்சியம் குறைபாடு நிறைய இதாகும். அப்போ வந்து இந்த மாதிரி தோல் உளுந்து நல்லா சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் உருட்டு உளுந்து எள்ளுலேயும் நல்லா ரிச் கால்சியம். குழந்தைங்களுக்கு, வளர்கிற பெண் குழந்தைங்களுக்கு இல்லை கருப்பு எள்ளு இன்னும் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் நந்தினிஸ் பேண்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்ஸ்டாகிராமில் நந்தினிஸ் பேண்ட்ரியை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.